ஆரியர்களினுடைய வருகை பத்தி பாக்குறோம். ஆரியர்களுடைய ஆட்சி முறை, நிர்வாக முறையை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து ரெண்டு விதத்தமா நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். ஒண்ணு வந்து முந்தைய வேத காலத்துல எப்படி ஆட்சி முறை நிர்வாக முறை இருந்தது, பிந்தைய வேத காலத்துல எப்படி ஆட்சி முறை நிர்வாக முறை இருந்ததுன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். அதுல பாருங்க, இங்க வந்து சிந்து நதி ஓடக்கூடியது. சிந்து நதியை ஒட்டி இருக்கக்கூடிய நதிகள் எல்லாம் சேர்ந்ததுதான் வந்து என்ன சொல்றாங்கன்னா சப்த சிந்துன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப முதல்ல இங்கதான் வந்து அவங்க குடியேறி இருக்கிறாங்க. அதாவது பாகிஸ்தானும் சேர்ந்து நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து முந்தைய வேத காலம்னு நம்ம அதை சொல்லிடலாம். இதுவே வந்து இங்க கங்கை நதி ஓடிக்கிட்டு இருக்கு. இதை நோக்கி இவங்க வந்து நகர ஆரம்பிச்சாங்க. நகர ஆரம்பிச்சு இந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய கிழக்கு, பீகாரினுடைய வடக்கு, இந்த மாதிரி ஏரியாவை வந்து பிடிக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து பிந்தைய வேத காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கங்கை சமவெளியில் குடியேறிய காலம் சொல்லுவாங்க. கங்கை சமவெளியில் குடியேறிய காலம்னு ரெண்டா பிரிச்சுக்கணும். ஏன்னா சிந்து நதியை வச்சு பார்க்கும் பொழுது அது முந்தைய வேத காலம். இதுவே வந்து கங்கை சமவெளி, கங்கை நதியை வச்சு பார்க்கும்போது அது பிந்தைய வேத காலமா வந்துரும். இப்படிதான் வந்து நிர்வாக அமைப்பு முறை வந்து நடக்க போகுது. அதை பத்தி தான் நம்ம அடுத்ததா என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். சரி, இப்போ அதனுடைய நிர்வாக அமைப்பு முறையை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல முந்தைய வேத காலத்தை பத்தி பார்ப்போம். அதாவது ரிக் வேத காலத்தை பத்தி நம்ம பார்ப்போம். அதுல பாத்தீங்கன்னா எப்படி இருந்திருக்காங்க, அரசர்கள் எப்படி உருவாயிருக்காங்க அப்படின்னா பல்வேறு இனக்குழுக்கள் அப்ப இருந்திருக்குது. அப்போ ஒரு இனக்குழுவினுடைய தலைவரை வந்து அந்த மக்களை என்ன பண்ணியிருந்திருக்காங்க, தேர்ந்தெடுத்திருந்திருக்காங்க. இதுதான் வந்து முந்தைய வேத காலத்துல நடந்திருக்கு. ஆனா இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும் அந்த பிந்தைய வேத காலத்துல. என்னன்னா அது பரம்பரை ஆட்சியா மாற ஆரம்பிச்சிரும். சரியா? இதுதான் வந்து டிஃபரன்ஸ், அதை பார்த்துக்கோங்க. இப்ப முந்தைய வேத காலம் தான் நம்ம பாக்குறோம், அதுக்குள்ள பார்ப்போம். இப்ப இனக்குழுக்களாக இருந்தாங்க. அந்த ஒரு இனக்குழுவுக்கு வந்து ஒரு தலைவன் வந்தா அவன் பேர் தான் வந்து ராஜன், அரசன் நம்ம அவரை சொல்றோம். இந்த அரசர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சபா சமிதி விதாதாங்கிற அமைப்புலாம் இருந்திருக்கும், அதையும் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த இடத்துல சபானா என்னது, முதியோரவை. சமிதினா என்னது அதையும் சொல்லிடுறேன். சமிதினா மக்களவை. இந்த மக்களவை சமிதிங்கிற அமைப்பு மூலியமா தான் அந்த மக்களால் தான் குறிப்பிட்டு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரு ராஜாக்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த இடத்துல தேர்ந்தெடுக்கிற முறையா முதல்ல இருந்திருக்கு முந்தைய வேத காலத்துல. அதை தான் நம்ம நோட் பண்ணணும். சரி, அப்ப ராஜன் என்ற அரசன் அவருக்கு வந்து மத குருமார்களும் இருக்கிறாங்க, உதவி செய்யறாங்க. அப்ப மத குருமார்களுக்கு வந்து அவர் என்ன பண்றாரு, கால்நடைகளையும் தேர்களையும் தங்க அணிகலன்களையும் பரிசாக வழங்குகிறாரு. ஒரு பாரம்பரிய தலைவராக ராஜன் வந்து இந்த இடத்துல இருக்கிறாரு. சமிதி என்ற சபையினாலும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்து இந்த இடத்துல சொல்றாங்க. அரசருடைய மிக முக்கியமான பணி என்ன அப்படின்னா, இது இவர் வந்து எந்த இனக்குழுவுக்கு வந்து தலைவரா இருக்கிறாரோ அந்த இனக்குழுவை வந்து இவர் தான் என்ன பண்ணும், காப்பாத்தணும். அந்த இனக்குழுவுக்கான சொத்துக்களை வந்து பாதுகாக்கிறது யாரு, அந்த ராஜா தான். அப்ப எதிரிகளோடு போரிடுறது யாரு, அந்த ராஜா தான். அப்ப மக்களுக்காக கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் ராஜா தான் அப்படிங்கிற விஷயத்த இந்த இடத்துல சொல்றாங்க. இப்ப பாருங்க, இவர் போர்க்கருவிகளாக ராஜா என்னத்தை யூஸ் பண்ணாருன்னு சொல்றாங்க பாரு. வில்லு, அம்பு, கோடரி, ஈட்டி, வாள் போன்றவை வந்து முக்கியமான போர்க்கருவிகளாக இருந்திருக்கு. போர்களின் போது சூறையாடிய செல்வம், இந்த ராஜாக்கள் போயிட்டு போரின் போது சூறையாடி எடுத்துட்டு வராங்க பாத்தீங்களா, அந்த செல்வங்கள் வந்து எதிரிகளிடமிருந்து பெற்ற அந்த கப்பம் அரசனால் மற்றவர்களுக்கு வந்து பகிர்ந்து அளிக்கப்படுது. யாருக்கு அப்படின்னு சொல்லும் போது இவரு அங்க இருந்து சூறையாடிட்டு எடுத்துட்டு வர செல்வங்களை வந்து தன் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, பகிர்ந்து கொடுக்கறதா சொல்லப்படுது. இப்ப ராஜாக்கள் இவர் இருக்கிறார்னா அவருக்கு ஆப்போனண்டா பாத்தீங்கன்னா அந்த நாட்டிலே சில பேர் இருந்திருப்பாங்க இல்லையா, ஆரியர்கள் உள்ள வரும்பொழுதே ஒரு சில மக்கள் வந்து அந்த இடத்துல வசிச்சிருப்பாங்கல்ல, அந்த மக்கள் தான் என்ன பண்றாங்கன்னா இந்த வெளியில இருந்து வந்த ஆரியர்களுக்கு வந்து எதிரியாகவும் இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துலயும் நீங்க தெரிஞ்சுக்கணும் எதிரிகள் இருக்காங்கன்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆரியர்கள்லயே வந்து பல குழுக்கள் இருந்திருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப ஆரியர்கள்லயே சில குழுக்கள் வந்து இந்த ராஜாக்களுக்கு வந்து எப்படி இருக்காங்கனாக்கா அவங்களுக்குள்ளேயும் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப குடியேறியவர்கள் தான் ஆரியர்கள், அவர்களுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. வந்து குடியேறின உடனே அந்த அங்க குடி இருந்த ஆல்ரெடி இருந்த மக்களுக்குள்ளேயும் இவங்க வந்து எதிர்ப்பாக இருக்காங்கன்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? தாசர்கள் அந்த மாதிரி இருந்தவங்க தான் தாசர்கள். இங்க சொந்த மண்ணுல தாசர்கள் இருக்கிறாங்க, ஆரியர்கள் வெளியில இருந்து வந்தாங்க. அதுதான் அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப தாசர்களும் எதிரிகளாக ஆரியர்களுக்கு இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்றான்னா இந்த ஜெயிச்ச மன்னா இருக்கான் தெரியுமா, ராஜன் இருக்கான் தெரியுமா, அவன் அந்த தாசர்களை வந்து அடிமைகளாக்கி அந்த பரிசு பொருளாகவும் கொடுக்கிற வழக்கம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, புரு புருக்களினுடைய அரசர் அவர் வந்து பாத்தீங்கன்னா திரச தஸ்யு ஐம்பது பெண்களை வந்து பரிசாக கொடுத்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. என்ன இந்த இடத்துல அப்படின்னா புருங்கிறது ஒரு இனக்குழு, அந்த அரசர் அந்த புருங்கிற இனக்குழுவினுடைய ஆரிய அரசர் தான் அவரு. அந்த அரசர் பேர் தான் திரச தஸ்யுன்னு சொல்றோம். ஐம்பது பெண்களை வந்து பரிசாக கொடுத்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோ என்றால் என்ன? அரசன். கோபா கோபதி அப்படின்னு சொல்லி அந்த அரசர்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ரிக்வேத காலத்துல கோபா கோபதி என்ற அந்த இனக்குழுக்கினுடைய தலைவரை சொல்லியிருக்காங்க. இந்த மக்கள் ஆரியர்கள் வந்து உள்ள வரும்பொழுது எங்க இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி மேப்ல சொல்லியிருக்கேன். இந்த ஆரியர்கள் அந்த சிந்து நதி ஓடிட்டு இருக்கும்போது அதுதான் வந்து சப்த சிந்து பகுதிகளில் வந்து முந்தைய வேத காலத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இவங்க அந்த கங்கை சமவெளியை நோக்கி போனாங்கன்றதை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுல குறிப்பா இங்க பாருங்க, முந்தைய வேத காலத்துல ஆரியர்கள் வந்து கிழக்கு ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பஞ்சாப் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிந்து நதி தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். அப்ப மேற்கு உத்தரப்பிரதேசம் இந்த ஏரியாவில தான் அந்த ஆரியர்கள் வந்து ரிக்வேத காலத்தில் முந்தைய வேத காலத்தில் வசிச்சாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அந்த நேரத்துல அதே ஏரியாவுல இருந்த சில மக்களும் வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? அந்த மக்கள் தான் இப்ப வெளியிலிருந்து வந்த ஆரியர்களுக்கு எதிரிகளாகவும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் யாரு அப்படின்னு கேட்கும்போது இங்க பாருங்க, தாசர்கள் தசையுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தாசர்கள் தசையுக்கள்ங்கிற மக்களோட தான் மோதுனாங்களாம் இந்த ஆரியர்கள்னு சொல்லி சொல்லப்படுது. இதை வந்து ரிக்வேத காலத்திலே சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ரிக்வேத காலத்துல ஆரியர்களுக்கு எதிரியாக இருந்தவங்க அந்த மண்ணை சேர்ந்த சொந்த மக்களே தான், அவங்க தான் தாசர்கள் தசையுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேறு பல மக்கள் குழுக்களை பத்தியும் அந்த ரிக்வேத காலத்துல குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த இனக்குழுக்கள் பல்வேறு இனக்குழுக்கள் இருந்தாலும் அதுல ரொம்ப ஃபேமஸா இருந்த சில இனக்குழுக்களும் சில தலைவர்கள் மட்டும்தான், அதாவது தலைவர்னா இந்த இடத்துல அரசன் மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்காங்க. அந்த மாதிரி சொல்லும் போது புருன்னு ஒரு இனக்குழு, பரதன்னு ஒரு இனக்குழு, அதே போல குரு, குரு குரு சிஷ்யன் நம்ம சொல்றோம் இல்லையா, குரு சிஷ்யன், அந்த குரு, இந்த மாதிரி இந்த மூன்று தான் வந்து பயங்கர ஃபேமஸான இனக்குழுவாக அந்த ரிக்வேத காலத்தில், அதாவது முந்தைய வேத காலத்தில் ரொம்ப ஃபேமஸா இருந்தது இந்த மூன்று தான் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல பிந்தைய வேத காலத்திலையும் எது வந்து ஃபேமஸான இனக்குழுக்கள்ங்கிறதையும் அங்க பார்ப்போம். சரிங்களா? இங்க பாருங்க, அந்த சிம்மியு கிக்கடா எனப்பட்டவரும் தசைக்களுடன் சேர்க்கப்படுறாங்க. சரியா? இந்த இந்த சிம்மியு கிக்கடா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டா, ஏன்னா தசைக்களா தாசர்களான்னு கேட்கும்போது தசைக்கள்னு நம்ம அதை சொல்லணும். சரியா? அதை கவனத்துல வச்சுங்க. அடுத்து சம்பரா அப்படிங்கிறவரு தொண்ணூறு கோட்டைகள், அதாவது தொண்ணூறு குடியிருப்புகளினுடைய தலைவராக இருந்திருக்கிறாரு அந்த ரிக்வேத காலத்துல அப்படின்னு சொல்லப்படுது. அது குளிதாரா என்பவரின் மகனான சம்பரா என்று கொடுத்திருக்காங்க பாருங்க. குளிதாரா என்பவரினுடைய மகனான சம்பரா என்பவர் தொண்ணூறு கோட்டைகளுக்கு வந்து குடியிருப்புகளுக்கு தலைவராக இருந்திருக்கிறாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது வர்சின், வர்சின் அப்படிங்கிறவர் யாரு? மற்றொரு தலைவர், இன்னொரு தலைவர் சொல்றாங்க, வர்சின் ஒரு தலைவர். இவர் வந்து படை ஒன்றுக்கு தலைவராக இருந்தார். பெரும் படை ஒன்றுக்கு, ஆர்மிக்கு அவர் தலைவராக இருந்திருக்கிறாரு வர்சின் அப்படிங்கிறவர். அடுத்தது சம்பரா என்னும் தலைவன் தான் இந்த இடத்துல சம்பராங்கிற தலைவன் தான் இந்த பரத குலத்தை சார்ந்த, என்ன குலம்? பரத குலத்தை சார்ந்த, நம்ம கூட பரத கண்டம்னு நம்ம சொல்றோம்ல இந்தியாவை, அதான் பரத குலத்தை சார்ந்த திவோதசா, திவோதசா அப்படிங்கிறவரால தோற்கடிக்கப்பட்டாரு இந்த சம்பரா அப்படின்னு சொல்லி ரிக்வேதம் குறிப்பிட்டு சொல்லுதுங்க. அதையும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. சரியா? அடுத்ததா அரசு முறையும் அரசியல் மோதலும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. அரசு முறைங்கிற ஒரு கோட்பாடு ரிக்வேத காலத்துலதான் உருவாக்கம் பெற்றது. அந்த ரிக்வேதத்தில் மக்களினுடைய வாழ்விடங்கள், நிலப்பகுதிகளை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்க. நம்ம அப்படி பேசிக்கா பார்ப்போம். குலா அப்படின்னா என்ன? குலம்னா என்னது?
நம்மளுடைய குடும்பம், அதுதான் சொல்றாங்க. குல தளபதி, குல தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமம், அப்ப கிராமத்துக்கு தலைவர் யாரு? கிராமணி. அடுத்தது கிராமம், பல கிராமங்கள் சேர்ந்தா அது வந்து கணா. கணாக்கள் பல சேர்ந்தா அது விஸ்வாக்கள். அந்த விஸ்வாக்கள் பல சேர்ந்தா அதுதான் ஜனா. அந்த ஜனாவுக்கு தான் ராஜன் வருவாரு. அந்த ஜனபதின்னு நம்ம அவரை சொல்லுவோம். இதுதான் வந்து அந்த அமைப்பு முறை. இப்படிதான் வந்து ஆட்சி செய்யறாங்க ஆரியர்கள். இப்ப ஆரியர்களினுடைய பகைவர்களையும் அவர்களோட ஆரியர்கள் மேற்கொண்ட அந்த போர்களையும் அதை பத்தி சொல்றது எதுன்னு கேட்டா ரிக்வேதம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, கால்நடைகளுக்காக தான், ஏனைய செல்வங்களுக்காக தான் போர்கள் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல ரிக்வேதம் நமக்கு சொல்லுது. எதனால போர்கள் நடந்துச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஆரியர்கள் ஆரியர் அல்லாதவரோடு மட்டும் போர் புரியவில்லை, தங்களுக்குள்ளும் மோதிக்கொண்டார்கள். ஏற்கனவே இந்த பாயிண்ட் சொன்னா இல்லைங்களா, அவங்களுக்குள்ளே என்ன பண்ணிருக்காங்க, அவங்க சண்டை போட்டுக்கிட்டு தான் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்திரன் புரந்தரா என்று அழைக்கப்பட்டார். இந்திரன் என்ற கடவுள் வந்து புரந்தரா என்று அழைக்கப்படுறாரு. இந்த புரந்தரா என்பதன் பொருள் என்னான்னு கேட்டாக்க குடியிருப்புகளை அழிப்பவன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லப்படுது. ஒருவேளை வேலிகளை கொண்டதாக இருக்கலாம், அல்லது அந்த குடியிருப்புகள் வந்து திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்களாக கூட அந்த குடியிருப்புகள் இருக்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா பாருங்க, பரத திரிசு ஆகியன அரசாட்சி செய்த ஆரிய குலங்கள்னு சொல்றாங்க. பரத குலம்னு ஒண்ணு இருக்குது, திரிசுன்னு ஒரு குலம் இருக்குது, இன்னொன்னு சொல்லியிருக்கேன் புரு புருன்னு ஒரு குலம், இன்னொன்னு குரு குருன்னு ஒரு குலம். இதெல்லாம் வந்து முந்தைய வேத காலத்துல வரக்கூடிய அரச குலங்கள். இதெல்லாம் கேள்வியை கேட்பாங்க, பாத்துக்கோங்க. சரி, பரத திரிசு ஆகியன அரசாட்சி செய்த ஆரிய குலங்களாகும். இது முந்தைய வேத காலத்தில். அதுக்கு பாத்தீங்கன்னா இந்த பரத குலத்துக்கும் திரிசு குலத்துக்கும் வசிஷ்ட முனிவர் அவர் தான் வந்து ஆதரவாகவும் இருந்திருக்கிறாரு. இப்ப பரத குலத்தினுடைய பெயரை ஒட்டிய இந்திய பகுதிகளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து பாரத வர்ஷா அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்திய பகுதிக்குள்ள இருக்கிறத இந்தியான்னு சொல்ற மாதிரி அப்ப வந்து பரத குலத்தினுடைய பெயரை வந்து அதுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை பாரத வர்ஷா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பரத குலமானது பத்து தலைவர்களால் எதிர்க்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. தெரியுதா? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பத்து தலைவர்களுமே வெளியிலிருந்து வந்த எதிரிகள் கிடையாது. அதுல ஒரு ஐந்து பேர் என்ன பண்றாங்க, ஆரியர்களே ஆரியர்களை எதிர்த்த மாதிரியும் இருக்குது. அந்த பரத குலமானது பத்து தலைவர்களால் எதிர்க்கப்பட்டது. அவர்களுள் ஐந்து பேர் வந்து ஆரியர்கள் ஆவர். அப்ப இவங்களோட இனக்குழுக்களே இவங்களுக்கு வந்து எதிரியாகவும் இருந்திருக்காங்கன்னு தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. பத்து அரசர்களின் போர் என்று அதை நம்ம சிம்பிளா சொல்லுவாங்க. அந்த பத்து அரசர்களின் போர் எங்க நடந்தது, எந்த ஆத்தங்கரையில நடந்துச்சு, இது எந்த குலம் அப்படின்னு கேட்கும்போது பரத குலம்னு நீங்க சொல்லணும். அந்த பரத குலத்துலதான் பத்து தலைவர்களால் எதிர்க்கப்பட்ட செய்தி இந்த இடத்துல படிக்கிறோம். இந்த பத்து அரசர்களினுடைய போர் எங்க நடந்ததுன்னு கேட்டா புருசினி ஆற்றங்கரையில வந்து அது நடக்குது, நடந்திருக்குது. இப்ப புருசினிங்கிற ஆறு எந்த ஆறு தெரியுமா?
ராவி ஆறு, நம்ம ஹரப்பா நாகரிகம் படிச்சிருக்கோம் தெரியுமா? அந்த ராவி ஆறு அதை தான் சொல்றாங்க. புருசுனி ஆறு வேற எதுவும் இல்ல, ராவி ஆறு தான் அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க. சுதா என்பவன் பெற்ற வெற்றி இந்த பரத குலத்தினுடைய மேலாதிக்கத்திற்கு வழிகோலியதுன்னு சொல்லப்படுது. சுதாங்கிறவன் பெற்ற வெற்றி தான் பரத குலத்தினுடைய மேலாதிக்கத்திற்கு வழிகோலியதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தோற்கடிக்கப்பட்ட குழுக்களில் தோற்கடிக்கப்பட்ட குழுக்களில் புருங்கிற ஒரு குழுவும் இருக்குது. ஏன்னா அந்த பத்து பேர் சொல்றோம் இல்லையா, அந்த பரத குலத்தினால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு குழு எதுன்னு கேட்டா புருங்கிற ஒரு குழுவும் இருந்திருக்குது. கடைசியில அந்த புருங்கிற குழுவும் பரத குல தலைவரும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து குருன்னு ஒரு அமைப்பை வந்து ஃபார்ம் பண்றாங்க. குலத்தை தோற்றுவிக்கிறாங்க. அந்த பரத இன்னொன்னு புரு ரெண்டுமே சேர்ந்து குருகுலத்தை தோற்றுவிக்கிறாங்க. அது குருகுலத்தவர் பாஞ்சாலர்களோடு இணைஞ்சு மேலை கங்கை சமவெளியில் தங்கள் ஆட்சியை வந்து நிறுவ ஆரம்பிக்கிறாங்க. இவங்க போயிட்டு அந்த பாஞ்சாலர்களோட சேர்ந்து மேலை கங்கை சமவெளியில தங்களது ஆட்சியை வந்து என்ன பண்றாங்க, நிறுவுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து நியூ புக்கு லெவன்த் அந்த டுவெல்த் எத்திக்ஸ்ல இருக்கு. சரியா? டுவெல்த் எத்திக்ஸ் நியூ புக்ல இருக்கு. அதுலயும் அந்த முந்தைய வேத காலத்தை பத்தி கொடுத்துருக்காங்க, அரசமைப்பு ஆட்சி முறைன்னு சொல்லிட்டு. இதுலயும் என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்துருவோம். முன் வேத கால அரசு பல்வேறு இனக்குழுக்களின் அரசாகும். இந்த பாயிண்ட் ரிப்பீட் ஆகுது. குறிப்பிட்ட நிலப்பகுதியினை வந்து ஆட்சி செய்தது, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். சரியா? தலைவனை தேர்ந்தெடுத்தாங்க அந்த இனக்குழுக்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த தலைவன் தான் அரசன், அவனை தான் நம்ம என்ன சொல்றோம், ராஜன்னு சொல்லி சொல்றோம். கிராமங்களில் வாழ்ந்த குடும்பங்கள் குலங்கள் எனப்பட்டன. அதை தான் நம்ம ஏற்கனவே அதுல சொல்லியிருக்கேன். குலா குலபதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தினுடைய தலைவரை குலானோ குலபதினு சொல்லி சொல்லுவாங்கன்றது ஏற்கனவே அங்க நம்ம பார்த்திருக்கிறோம். சரி, அதுதான் வந்து குலம் என்பது கிராமம்னு மாறும். கிராமம்ங்கிறது கணான்னு மாறும், கணாங்கிறது விஸ்வான்னு மாறும், விஸ்வாங்கிறது ஜனான்னு சொல்லி கடைசியா முடியும்னு சொல்லி அங்கே பார்த்தோம் இல்லையா, அதேதான். சரியா? கடமையிலிருந்து தவறிய மன்னனை என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பதவியிலிருந்து அந்த இனக்குழு திரும்ப அழைச்சுக்கும். நீ தேவையில்ல, வேற மன்னனை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அழைச்சுக்கும். மன்னனுடைய அதிகாரம், அவரது கடமையின் எல்லை, விதிமுறைகள் ஆகியவை வந்து ராஜ்ய தர்மம் என்று அது சொல்லப்படுது. ராஜாவுடைய ஒரு தர்மம் என்று அது சொல்லப்படுது. இங்க ஒரு மன்னர் வந்து தன்னிச்சையா செயல்படாமல் ஆலோசனை குழு ஏற்படுத்தப்பட்டது. நிலங்கள் மன்னனுக்கு மட்டுமே சொந்தமானது கிடையாது, அவரது இனக்குழுவுக்கே சொந்தமானது அது. பிற்காலத்துல பாத்தீங்கன்னா, அதாவது பிந்தைய வேத காலத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா அரச பதவியா மன்னனுடைய பதவி மாறி இருக்கும். சரியா? ஆனா இப்ப வந்து அதாவது முந்தைய வேத காலத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் தான் வந்து மன்னனை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருந்திருக்கு. இதை வந்து மிக முக்கியமா தெரிஞ்சுக்கணும்.
முன் வேத கால அரசனினுடைய ஆலோசகர்களா யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அவரை தான் வந்து நம்ம புரோகிதர்னு நம்ம சொல்லுவோம். அந்த புரோகிதர் அப்படிங்கிறவர் தான் அரச குரு. அவர் வந்திருக்கிறாரு. படைத்தலைவராக சேனானி இருப்பாரு. கிராம நிர்வாக அதிகாரியாக கிராமணி இருப்பாரு. இவங்க எல்லாம் தான் வந்து அரசனுக்கு வந்து ஆலோசகராக இருந்தவங்க. இதெல்லாம் வந்து ரிக்வேத காலத்திலேயே இப்படி இருந்திருக்காங்க. முன் வேத காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்றவர்கள் தலைச்சிறந்த அரச குருவாக மன்னர்களுக்கு திகழ்ந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் எதுல வராங்க? முந்தைய வேத காலம் ரிக்வேத காலத்துலதான் அரச குருவாக திகழ்ந்தாங்கன்றதை நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும். அரசவையினுடைய விழாக்களை கொண்டாடுவது அது முதற்கொண்டு அரசன் வந்து போருக்கு செல்ற நாள் இதெல்லாம் தீர்மானிக்கிறது யாருன்னா அந்த புரோகிதர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அரச குருக்கள் தான் இதை வந்து கரெக்டா இந்த தேதியில இதை நடத்தலாம் அப்படிங்கிற செய்தியை வந்து இவங்க தான் சொல்லுவாங்க. அடுத்ததா படைகளினுடைய அமைப்பு பாத்தீங்களா? இங்க வந்து இராணுவத்தினுடைய மேலாண்மை பணியினை வந்து மன்னனே என்ன பண்ணிருக்கான், முந்தைய வேத காலத்துல அவரே முன்னெடுத்து அவரே கவனம் செலுத்தி அதை நடத்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது காலாட்படை, தேர்ப்படை அரசனுடைய படைகள்ல மிக முக்கியமான படைகளாக இருந்திருக்குது. போர்க்காலங்கள்ல ரெண்டு மூன்று நான்கு குதிரைகள் பூட்டிய ஒரு தேரை வந்து ரெண்டு குதிரையோ அல்லது மூணு குதிரையோ நாலு குதிரையோ அப்படி பூட்டிய ஒரு தேர்களை வந்து மன்னர்கள் வந்து பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி முந்தைய வேத காலத்துல ரிக்கு அந்த செய்தியை நமக்கு வந்து சொல்லுதுன்னு சொல்றோம். சரியா? மன்னரும் அவரது படை வீரர்களும் போர்க்களத்துல எதை ஆயுதமா பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு ரிக்கு சொல்லுது அப்படின்னா வில்லு, அம்பு, ஈட்டி, வேல் போன்ற ஆயுதங்களை வந்து பயன்படுத்திருக்காங்கன்னு ரிக்வேத காலத்துல சொல்லப்படுது. முந்தைய வேத காலத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது நீதிமுறையை பத்தி இந்த இடத்துல சொல்லும் பொழுது மன்னன் தான் இந்த இடத்துல நீதி வழங்கும் முறைக்கு தலைமை இடத்துல இருந்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. மன்னன் நீதி வழங்க புரோகிதர்கள் வந்து உதவியும் செஞ்சிருக்கிறாங்களாம். அந்த புரோகிதர்னா அந்த அரச குருக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இந்த இடத்துல உதவி செஞ்சிருக்காங்களாம் மன்னன் நீதி வழங்குவதற்காக. இந்த இடத்துல திருடுவது, கொலை செய்வது, வழிப்பறி செய்வது, பசுவை கடத்துவது போன்ற பெரும் குற்றங்களாக கருதப்பட்டு அதற்கு தான் வந்து கடுமையான தண்டனையை வந்து மன்னன் நீதி வழங்கினார்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சபைகள், அதாவது முந்தைய வேத காலத்துல ரிக்வேத காலத்துல சபைகள் என்ன இருந்ததுன்னு நம்ம பார்க்க போறோம். விதாதா, இந்த விதாதான்னு ஒரு சபை இருக்கு தெரியுமா, அது மிக முக்கியமா சொல்லணும். ஏன்னா அங்க வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே இருப்பாங்க. வி தா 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 தா, ஒரு தா வந்து ஆண், ஒரு தா வந்து பெண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்தது சபா சமிதி. சபானா முதியோரவை, சமிதி என்று சொல்லும் போது மக்கள் கொண்ட ஒரு அவைன்னு சொல்றோம். அதான் சபா என்பது மூத்தோர் சபையாகும். சமிதி என்பது பொதுமக்களினுடைய பிரதிநிதிகள் கொண்டதாகும். இந்த இடத்துல சமிதியே மிக மிக அதிகாரம் மிக்கது. ஏன்னா மக்களுக்கு தான் அதிகாரம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மக்களாட்சி மாதிரி நம்ம எப்படி இப்போ மக்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கோமோ அந்த மாதிரி ரிக்வேத காலத்துல சமிதிங்கிற அந்த மக்கள் அதிகாரம் படைத்தவர்களாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மூன்று அவைகள் இருக்குல்ல, இந்த சபா, சமிதி, விதாதா, இந்த அவைகள் எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா மன்னனுக்கு வந்து ஆலோசனை வழங்கி அங்க ஒரு சிறப்பான நிர்வாகம் நடத்துறதுக்கு வழிவகுத்திருக்குன்னு சொல்லி.